திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் கோயில். பாற்கடலை கடைந்த போது வெளிவந்த வெள்ளை விநாயகரை தேவேந்திரன் இங்க எடுத்துட்டு வந்து வழிபட்ட அந்த கோயில் இது. உங்களுக்கு திருமண தடை இருக்கா? கவலையே வேண்டாம். இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா அது நிறைவேறிடும். ஏன்னா விநாயகருக்கே இங்க தான் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடந்துச்சு. இந்த கோயில் வந்து செம்ம பவர்ஃபுல், நிறைய இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நம்ம நிறைய கடவுளை வந்து வழிபட்டாலும் எல்லா நல்ல விஷயத்துக்கும் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். கரெக்டா? அந்த பிள்ளையார் சுழிக்கு ஒரு வரலாறா இருக்கக்கூடியது தான் இந்த திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் கோயில். வாங்க இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்த கோயிலை பத்தி சுவாரஸ்யமான நிறைய விஷயத்த பார்ப்போம். இந்த கோயிலோட வரலாறு என்ன, இந்த கோயிலை யாரு கட்டினா, இந்த கோயிலுக்கும் தேவேந்திரனுக்கும் உள்ள கனெக்ஷன் என்ன, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய வெள்ளை விநாயகர் எப்படி வந்தாரு, பாற்கடலையில கடைஞ்ச போது என்ன நடந்துச்சு, அதுவும் இல்லாம இந்த கோயில்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நான் சொன்ன மாதிரி திருமண தடைகள் அதெல்லாம் நீங்கிடும். எல்லாத்தையும் நம்ம டெப்தா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Chandra's Anjaraipetti the temple vlogs. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துருந்தோம் லாஸ்ட் விளாக்ஸ்ல. கும்பகோணத்துல நிறைய டெம்பிள்ஸ் நம்ம விளாகா போட்டிருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். இப்போ வந்து வந்தது பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில், திருவலஞ்சுழி விநாயகர் கோயில். ஆமா, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆக்சுவலி. இது வந்து கும்பகோணத்து பக்கத்துல இருக்கு. நம்ம இப்பதான் கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். செம்மையா இருக்குல்ல வியூ. ஆக்சுவலா ஃபுல்லா தென்னை மரம் தான். இப்போ வந்து எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா பசுக்கு வந்து அந்த அகத்திக்கீரை கொடுக்குறாங்க. நீங்களும் வந்து அகத்திக்கீரையை பசுக்களுக்கு கொடுங்க, இது ரொம்ப நல்லது. பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதும் 1000 சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்றதுக்கு சமம். நிஜமா இது வந்து உண்மையும் கூட. நீங்களும் வந்து பசுக்களுக்கு வந்து அகத்திக்கீரையை கொடுங்க. எங்க நீங்க ரோட்ல பார்த்தா கூட கொடுக்கலாம். பக்கத்துல மாட்டுக்கொட்டாய் இருந்தாலும் அங்கேயும் போய் கொடுக்கலாம். இப்ப பாருங்க, இங்க வந்து அந்த குளம் இருக்கு. சூப்பரா இருக்கு, கிளீனாவும் இருக்கு. இங்க வந்து நான் ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அங்க இருக்கக்கூடிய அந்த மீனெல்லாம் கூட நீங்க பாருங்க. நிஜமா அந்த டெம்பிள் வந்து ஒரு ஒர்த் டு விசிட். சூப்பரா இருக்கு. ஒரு செம்ம அட்மாஸ்பியர். நீங்க உள்ள வந்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
அப்படியே மாடியிலேருந்து காட்டினா.
காட்டின்னு வருவேன், ஆனால் சார்ஜ் இல்லை.
இப்ப நாங்க கோயிலுக்குள்ள என்டர் ஆகிட்டு இருக்கோம். இங்க வந்து திருப்பணி நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பெயிண்டிங்கு, இந்த கோபுரத்தெல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க. இங்க வந்து நல்லா இருக்கு, சூப்பரா. பசு மாட்டுக்கொட்டாயெல்லாம் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா அகத்திக்கீரை கொடுக்கலாம். பசு கிட்ட இருந்து பசும்பாலும் எடுத்துக்கிட்டு போகலாம். அங்க கேட்டா அவங்களே வந்து கொடுப்பாங்க. மேபி இது கோயில் கூட இருக்கலாம். பட் நம்ம கேட்டா வீட்டுக்கும் கொடுப்பாங்க. சரி, நம்ம வந்து உள்ள என்டர் ஆகிட்டு இருக்கோம். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஸ்பேஸ்ன்னு சொல்லி செம்மையா இருக்கு இந்த கோயில். ஆக்சுவலா நாங்க நிறைய வாட்டி வந்திருக்கோம். நான் வந்து 8th standard school டேஸ்லலாம் நான் இங்க வந்திருக்கேன். இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு நான் வரேன்.
சரி, நீங்களும் அப்படியே எங்க கூட வாங்க. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க இந்த வீடியோ கூட கன்டின்யூ பண்ணிட்டே இருங்க. நான் அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்னதான் நடந்திருக்குன்றத நான் சொல்றேன். நிஜமா இந்த கோயில்ல இருக்கக்கூடிய கட்டுமான பணி செம்ம. அதுவும் இல்லாம இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிலைகளும் சூப்பரா இருக்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனே செம்ம டிஃபரெண்டா இருக்கு. ஆக்சுவலா பாக்குறதுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு இருக்கு. அந்த மாதிரி சூப்பரா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாமே வேற லெவல், நீங்களே பாருங்க. சரி, நம்ம வரலாறுக்குள்ள போலாம். என்ன நடந்திருக்குன்னா, இந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையாரு வெள்ளையா இருப்பாரு. இது என்ன ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தெரியும். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்சாங்க கரெக்டா. அந்த மாதிரி பாற்கடலை கடையும் போது அமிர்தம் வரப்போகுதுன்ற அந்த நிலைமையில இருந்த தேவர்கள்லாம் ஆச்சரியப்பட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, விநாயகரை மறந்துட்டாங்க. ஏன்னா அவருக்கு நன்றி சொல்லணும். Because எந்த நல்ல காரியம் பண்ணாலும் அவரை ஆரம்பிச்சுதான் பண்ணணும். அவங்க அதை பண்ணாத வாசி என்னாச்சுன்னா, வாசுகியை வச்சுதானே பாற்கடல்ல கடையிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, வாசுகியால தாங்க முடியாம விஷத்தை கக்கிடுறாங்க. கடல் முழுவதும் வந்து விஷம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, அமிர்தம் வரல, சிவபெருமான வேண்டுறாங்க. ஏன்னா அந்த விஷம் போனாதான் வந்து அமிர்தம் கிடைக்கும். அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை உண்ட வசதி அவர் தொண்டை வந்து நீளமா இருக்கும். நீலகண்டேஸ்வரர் சொல்லி நம்ம அழைக்கப்படுறோம். அந்த வரலாறு தெரியும். அந்த நேரத்துல இன்னும் நடந்திருக்கு. அப்பதான் என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, கடல்ல இருந்து நுரை ஏற்படுது. அந்த நுரை ஏற்பட்ட உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, பிள்ளையார வணங்கல, சோ நம்ம பிள்ளையார வந்து வணங்கிடலாம், நம்ம நுரைய வச்சு பிள்ளையார செய்வோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு அமுதம் கிடைச்சிடும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பிள்ளையார வடிவமைக்கிறாங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, காலப்போக்குல மஞ்சளை பிடிச்சி பிள்ளையார செய்யறதா இருக்கட்டும், களிமண்ல பிள்ளையார செய்யறதா இருக்கட்டும், இந்த விஷயம் வந்து இதுல இருந்து தான் வருது. பாற்கடல்ல இருந்து வந்த நுரையில பிள்ளையார பிடிச்சி தேவர்கள் வழிபட்டுட்டு அவங்க சாப விமோசனத்துல இருந்து வெளிப்பட்டதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, தேவேந்திரன் என்ன பண்றாரு, அந்த பிள்ளையார வந்து அவரே எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு கொஞ்ச நாள் வந்து தேவலோகத்துல வச்சு வழிபட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவருக்கு வந்து சிவஸ்தலங்களை போய் வழிபடணும், இந்த பிள்ளையார் எடுத்துட்டு போய் வழிபடணும்னு சொல்லி பூலோகத்துக்கு வராரு. எல்லா சிவஸ்தலங்களையும் போய் வழிபடுறாரு. நிறைய இடம் இருக்கு பாத்தீங்களா தமிழ்நாட்டுல. எல்லா சிவஸ்தலங்களையும் போயிட்டு, பஞ்சபூத சிவஸ்தலங்களா இருக்கட்டும், எல்லா சிவஸ்தலங்களையும் போயிட்டு வழிபட்டுட்டு இங்க வராரு, திருவலஞ்சுழிக்கு வராரு. வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஆற்றுல வந்து நீராடணும் அப்படின்னு அவருக்கு தோணுது ஆக்சுவலா. சோ ஆற்றுல நீராடணும்னா பிள்ளையாரை வந்து கீழே வைக்க முடியாது. வச்சுட்டா அந்த பிள்ளையார் அங்கேயே ஐக்கியமாயிடுவாரு. அதனால என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் கிட்ட வேண்டாரு, இந்த பிள்ளையாரை புடிச்சுக்கிறதுக்கு கையில தாங்கி நிக்கிறதுக்கு யாராச்சும் ஒருத்தர் வந்தா நல்லா இருக்கும். அப்பதான் என்ன ஆகுதுன்னா, விநாயகர் வந்து சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, நான் வந்து அந்த இடத்துலயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு சிவஸ்தலம் இருக்கு, அந்த இடத்துல நான் உங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு பிள்ளையார் சொல்றாரு. அப்பதான் என்ன பண்றாருன்னா, சிவபெருமான் அவரு வந்து ஒரு சிறுவனாக, ஒரு சிறுவன் தோற்றத்துல வராரு. வந்த உடனே தேவேந்திரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த சிலையை நீ வச்சுக்கோ கையில, நான் வந்து இங்க நீராடிட்டு வர வரைக்கும் நீ கையிலேயே புடிச்சுக்கணும், அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன். பட் அந்த சிவன் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாரு. இல்ல, நான் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணுவேன், நான் வந்து 3 முறை உங்களை கூப்பிடுவேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா நான் கொடுத்துடுவேன், இல்லைன்னா நான் கீழே வச்சுட்டு போயிடுவேன். அதுக்கும் வந்து தேவேந்திரன் ஓகே பண்ணிடுறாரு. நீராடிட்டு இருக்க தேவேந்திரன் கொஞ்சம் கால தாமதமாக்குறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல எல்லாருக்குமே ஒரு வழக்கம் இருக்கு.
குளிக்கும்போது காலையிலயும் சரி, சாயந்திரமும் சரி, நீராடும் பொழுது சூரியனை வழிபடுற ஒரு முறை. அந்த வழக்கத்த வந்து இவரு பின்பற்றாரு. சரிங்களா? அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, சிறுவன் வந்து 3 முறை தேவேந்திரன் அழைக்கிறாரு. இவரு லேட்டா வந்த காரணத்தினால, வந்து பார்த்த இவருக்கு செம்ம ஷாக்கு. என்னடா அந்த சிலை கீழ மண்ணோட ஐக்கியம் ஆயிடுச்சே! இது எப்படி அந்த பையன் வச்சுட்டு போனான்? ஏன்னா அந்த சிறுவன் அங்க இல்ல. அந்த சிறுவன் வந்து மறைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா அதுதான் சிவபெருமான். அதுக்கப்புறம் ஐய்யயோ! இது பூமியோட சேர்ந்துருச்சே, பூலோகத்தோட சேர்ந்துருச்சே, நம்ம இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லி அவர் எவ்வளவோ எடுக்க முயற்சி பண்றாரு. முடியவே முடியல. எவ்வளோ குதிரைய வச்சு இழுக்கிறாரு, யானைய வச்சு இழுக்கிறாரு. முடியவே முடியல. கடைசியில இந்திர ரதத்தையே இறக்குறாரு தேவலோகத்திலருந்து. அப்பதான் என்ன ஆகுதுன்னா, வானத்திலிருந்து ஒரு ஒளி வருது. பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா, குரல் குடுக்குறாரு. "நீ வந்து இத எடுக்க முடியாது. இது இங்க தான் இருக்கும். அதுக்கு பதிலா நீ வந்து என் மேல வச்சிருக்க பக்திக்கு நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் குடுக்குறேன். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து என்ன எடுத்துட்டு போய் தினமும் வழிபடணும்னு ஆசைப்பட்ட. கரெக்ட்டா? பட் நான் உனக்கு ஒரு அருள் குடுக்குறேன். இது வந்து பார்த்தீன்னா, நீ வருஷத்துக்கு ஒரு முறை சதுர்த்தி அன்று இங்க வந்து நீ என்ன வழிபட்டீன்னா, ஒரு வருஷத்துக்கு என்ன நீ வழிபட்டதுக்கு அது சமம்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் குடுக்குறாரு. அதையும் வந்து தேவேந்திரன் மனதார ஏத்துக்கிட்டு, அவரும் வழிபட்டுட்டு ஒவ்வொரு வருஷமும் இந்த இடத்துக்கு வந்து விநாயகர வழிபட்டதாக ஒரு வரலாறு இருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலோட வரலாறு. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு ஒரு முறை வந்தீங்கன்னா, ஒரு வருஷம் முழுக்கவோ விநாயகர வழிபட்டதாக, தினமும் வழிபட்டதுக்கு சமம் சொல்றாங்க. இது நீங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய கோயிலு. முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்ல திருமண தடை நீக்கப்படுறதாக ஒரு வரலாறு இருக்கு. ஆமா, அதையும் நான் சொல்றேன். இந்த கோயில்ல இருக்க இந்த பெயிண்டிங்ஸ பார்த்தீங்களா? இந்த பெயிண்டிங்ஸ் தான் வந்து அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஆமா, இங்க வந்து 2 அம்மையார் இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா, விநாயகரோட மனைவி. என்னது விநாயகரோட மனைவியா? விநாயகருக்கு கல்யாணம் ஆச்சா? ஆமா, பாதி பேருக்கு இந்த கதை தெரியாது. விநாயகருக்கும் கல்யாணம் ஆச்சு. அந்த இடம் தான் இந்த இடம். இந்த திருத்தலம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. இந்த பெயிண்டிங்ஸ் நிஜமா சூப்பரா இருக்கு. சோழர் காலத்துல பண்ண பெயிண்டிங் ஆக்சுவலா. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சேதமாயிருக்கு. இத வந்து நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுவும் இல்லாம இந்த கோயில்ல திருப்பணி போயிட்டுருக்கு. கண்டிப்பா இத சீர்படுத்துவாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அதோட ப்ராசஸ் தான் இங்க போயிட்டுருக்கு. சுத்தி திருப்பணி வேல பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நான் கதைக்கு வரேன். பெருமாளோட கமண்டலத்திலிருந்து வந்த ஒரு பெண்ணும், அதுக்கப்புறம் பிரம்மாவோட வார்த்தையிலிருந்து வந்த ஒரு பெண். இவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா, பிள்ளையாருக்கு இந்த இடத்துல வந்து திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து விநாயகரோட மனைவியா இந்த இந்த இடத்துல வந்து பாவிக்கிறாங்க. அந்த அம்மையாரோட பேர் என்னன்னு சொல்லி, அந்த 2 அம்மையாரோட பேர் என்னன்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட்ஸ் பண்ணலாம். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா, திருமண தடை நீங்கும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. நெறைய பேர் அத ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் திருமண தடை இருந்தா இந்த கோயிலுக்கு வந்து விநாயகர வழிபட்டு, அத நீங்க சரி செஞ்சுக்கலாம். ஒரு வழியா இந்த வீடியோ நம்ம பார்த்தாச்சு ஃபுல்லாவே. கோயிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டோம். பிள்ளையார் கோயிலு, அதுக்கப்புறம் அது உள்ள இருக்கக்கூடிய சிவன் கோயிலு, அம்மையார் கோயிலெல்லாம் பார்த்தோம். இங்க வந்து திருப்பணி போயிட்டு இருக்கு. ஐயருலாம் இல்ல, தொண்டர்கள் தான் இருக்காங்க. நான் வந்து உள்ள இருக்க மூலவரையும் வீடியோ எடுத்திருக்கலாம். பட் நான் எடுக்கல. Because நம்ம மூலவர காட்டவே கூடாது. அதுக்காக மட்டும் தான். நீங்களும் அந்த கோயிலுக்கு வாங்க. வந்து விநாயகர வழிபட்டு போங்க. ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கோங்க.
இந்த கோயிலோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் கிடையாது. எல்லா சதுர்த்திக்கும் ரொம்ப ஃபேமஸ். முக்கியமா விநாயகர் சதுர்த்திக்கு பயங்கரமா திருவிழா மாரி நடக்கும் இங்க. உங்களுக்கு இப்ப இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து எல்லாருமே கரெக்ட்டா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி தப்பா இருந்தா நீங்களும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் our channel Chandra's Anjaraipetti the temple vlogs. நம்ம அடுத்த வீடியோல அடுத்த டெம்பிள் விளாக்ஸ்ல மீட் பண்ணலாம். Stay tuned.